ஓம் நம சிவாய. தற்போது தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் ஜாதகம் சொல்லியிருக்க, எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி ஐயா அவர்கள் ஜாதகமும் சொல்லியிருக்க. அவர் முன்னாள் முதல்வர். இவர் இப்பொழுது ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக இருக்கிறார். தற்போது பிரதமர் அவர்கள் மோடி அவர்கள் ஜாதகத்தையும் கொடுத்துருக்க. மதிப்புக்குரிய அவர் ஐயா இதுவும் நான் ஒரு வாரங்களுக்கு முன்னால் பேசியிருக்கேன். அதுவும் வலைதளங்களில் இருக்குது. இந்த Sun Astro TV மூலியமாக தான் கொடுத்துருக்கு எல்லாமே. அதுக்கு வாழ்த்தெல்லாம் சொல்லிக்கிட்டு வரீங்க. நேயர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நம சிவாய். இப்போ யாரை பார்க்க போகிறோம்னாக்கா ஜோசப் விஜய். சினிமாவிலேருந்து திரையுலகத்திலேருந்து முதல்ல அனுபவமே இல்லாத ஒருவர், அரசியல் முதிர்ச்சி இல்லாத ஒருவர், அரசியல் அனுபவம் இல்லாத ஒருவர், கன்னித்தமிழ் பேசிக்கொண்டு திரையுலகத்தில் இருந்து இப்பொழுது ஒரு ஜம்ப் ஆகி அரசியல் உலகத்தில் உள்ளே நுழைகிறார். இதற்கு முன்னே அவருக்கு அனுபவம் இல்லை, கன்னித்தமிழ் தான் பேசிகிட்டு இருக்கார் குழந்தைத்தனமாக. அரசியல் முதிர்ச்சி, அரசியல் ஆளுமை, அதிகாரம் அப்படிங்கிறது அது தனி ஒரு சப்ஜெக்ட். இப்போ அரசியலில் முதல்வராக ஆயிடுவேன், தனித்து நின்று முதலமைச்சர் ஆயிடுவேன் என்ற கனவோட உள்ள வந்திருக்கார். இவர் கனவு பலிக்குமா பலிக்காதா, ஜோதிடம் இவருக்கு என்ன சொல்லுது? இதுதான் இவருடைய ஜாதகம். கடக ராசிங்க. கடக ராசி, பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார். 52 வயசு ஆகுது. 2026 வந்தா இப்போ 51 வயசு. பூச நட்சத்திரத்தில் பிறந்த இவர் சனி திசையில் பிறந்தார். இந்த நட்சத்திரோட அதிபதி என்ன தெரியுங்களா? சனி. தடை, தாமதம், இதுக்கு தான். சனி திசையில் யார் பிறந்தாலும் அவசரத்துக்கு கொஞ்சம் வேகமாக வாங்கினா வரமாட்டாங்க. அது அவங்களுடைய இயல்பு. ஏன்னா சனி மந்தன், முடவன், சோம்பேறி. காலையில் வரேன்னுவாங்க, நைட்டு தான் வருவாங்க. அவசரத்துக்கு தண்ணி கொடுங்கன்னா வரமாட்டாங்க. ஏன்னா அது அவங்கள பற்றி சொல்லலை, அந்த உடைய கர்மாவா அதோடைய பலன் அப்படி தான் செய்யும். சொன்ன மாதிரி வந்து நிற்க மாட்டாங்க. அப்போ இந்த நட்சத்திரத்தினுடைய அமைப்பு அப்படிதான். இதே நீங்கள் செவ்வாய், சூரியன், புதன், சந்திரன் இதெல்லாம் சொன்னால் அதிவேகமாக வரக்கூடிய கிரகங்கள். இவர் மட்டும் பொறுமையாக வருவார். ஏன்னா இவரே 2.5 வருஷம் தானே ஒரு வீட்டுக்கு இருக்கார். மற்ற கிரகங்கள்லாம் இப்போ ஒரு வீட்டில் வந்து சந்திரன் வந்து 2.25 நாள் இருப்பார், சூரியன் ஒரு மாதம் இருப்பார், புதன் வந்து 28 நாள் இருப்பார், 25 நாள் இருப்பார். சில நேரத்தில் 20 நாள் இருந்துட்டு பக்கத்து வீட்டுக்கு ஜம்ப் ஆகிடுவார். சூரியனோடு ஒட்டி இருக்கிற கிரகங்கள்லாம் வந்து இந்த சுக்கிரன், புதன் இவங்க தான். இவங்க வக்ரமாக ஆவாங்க, வக்ர நிவர்த்தி ஆவாங்க. இதை குஜாதி ஐவர்களில் இந்த 2 பேருமே சூரியனை தாங்கி தான் நிற்கிறவங்க. இந்த குஜாதி ஐவர்களில் சூரியனும் சந்திரனும் தவிர செவ்வாய், குரு, சனி, புதன், சுக்கிரன் இவங்க எல்லாமே அதுக்குள்ளே இருப்பாங்க. இந்த 5 பேரும் வக்ரம் பெறுவாங்க.
ஆனால் இது வந்து உள்வட்ட கிரகங்கள், எது சூரியனோட சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு 40 டிகிரி 45 டிகிரிக்குள்ளே இருப்பாங்க. சுக்கிரன் 45 டிகிரி தாண்டி வெளியே போக மாட்டாங்க. 43 42 இதுக்குள்ளே தான் இருப்பாங்க. அப்போ இந்த சுக்கிரன் வந்து எப்படின்னா அங்கேயே வக்ரமாவார், அங்கேயே அஸ்தமனமாவார், அங்கேயே நிவர்த்தி ஆடுவார் இது. ஆனால் மற்ற கிரகங்கள் சொல்லக்கூடிய ராஜ கிரகங்களான செவ்வாய், குரு, சனி இவங்கெல்லாம் வந்து அது வேற அமைப்பு. அவங்களாம் வந்து எப்படின்னாக்கா இவங்கள மாதிரி வந்து வக்ரமாகி 20 நாள் 5 நாள் இந்த மாதிரிலாம் இருக்க முடியாது. இவங்க வக்ரமானாக்கா கரெக்டாக ஒரு 3.5 மாதம், 3 மாதம், 3.5 மாதம், 3 மாதத்திற்கு மேலாக இப்படி தான் அவங்களுடைய அமைப்பு வக்ர நிலை. அப்புறமா நேர்கோட்டில் வந்து வக்ர நிவர்த்தி ஆயிடுவாங்க. இதுதான் இவர் ஜாதகத்தில் சுக்கிரன் மட்டும்தான் வக்ரம். சுபகிரகம் வக்ரமாகவே கூடாதுன்னு நாங்கள் அடிக்கடி சொல்லுவோம். பாவகிரகங்கள் வக்ரமாகலாம், யோகத்தை கொடுக்கும். சுபகிரகங்கள் வக்ரமான பிரச்சனை தான் கொடுக்கும். எதுக்காக சொல்ல வரேன்னா, இவருடைய லக்னாதிபதி புதன், அது மனசில் வச்சிங்க. இப்போ இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் கடகராசி பூச நட்சத்திரம், கன்னி லக்னம். கன்னி லக்னத்துக்கு அதிபதி யாருன்னா புதன். அவரே இந்த லக்னத்துக்கு 10ல் சூரியனும் இருக்கார், சனியும் இருக்கார். இது திக்பலம் சொல்லுவாங்க. ஆனால் என்ன ஜோதிடத்தை என்னுடைய அமைப்பை பொறுத்தும் போது இது திக்பலம் இல்லை. ஏன்னா அதுக்கு அது பொருள் சொல்கிறேன். அதுக்கு அடுத்தது இந்த லக்னத்துக்கு 3ல் ராகு இருப்பார், இந்த லக்னத்துக்கு 9ல் கேது இருப்பார். சுக்கிரன், புதன், கேது இது 3 ஒன்றா இருப்பாங்க. இந்த லக்னத்துக்கு பாதகாதிபதி யாருன்னா குரு. அவர் 7 கூடியவர். அவர் தான் வந்து நட்பு சாணம் சொல்லக்கூடிய 7ஆம் இடம் சொல்லக்கூடிய இடத்துல பாதகாதிபதியாக வர்றார். அப்போ அந்த பாதகாதிபதி அப்படின்னும்போது பார்ட்னர்ஷிப் இதெல்லாம் அவர் தான். மனைவியை கொடுக்குற இடமும் அதுதான், சுகத்தை கொடுக்குற இடமும் மனைவியால் வரக்கூடிய சுகங்கள் அனுபவிக்கக்கூடிய இடமும் அதுதான். அந்த இடத்துக்கு அதிபதியான குரு 10க்கும், ஏன்னா 2 ஆதிபத்தியம் உள்ள குரு. அதாவது எப்படின்னாக்கா தனுசும் அவர் வீடு தான், மீனமும் அவர் வீடு தான். மீனத்துக்கு அவர் மறைகிறார், அதாவது தொழில் சாணத்துக்கு அவர் மறைகிறார். தொழில் சாணங்கிறது இந்த இடத்துல இடிக்குது. இது வரைக்கும் இவர் நடித்த படம் எல்லாமே ஓரளவுக்கு ஹிட்டுன்னா கூட சொந்தமாக ஒரு படம் இவரால் எடுக்க முடியாது. அது அவருக்கே தெரியும். ஏன்னா தொழிற்சாணம் அவர் கெட்டிருக்கு. தொழிற்சாண அதிபதி குரு, அவரே தன்னுடைய சாரத்திலே அங்கே நிற்கிறார். 10ன்னு சொல்லக்கூடிய தொழிற்சாணத்துக்கு 12ல் நிற்கிறார். அப்போ தொழில் அது செய்ய விடாது. அது அரசியல் தொழிலாக இருக்கட்டும், சினிமா தொழிலாக இருக்கட்டும், நடிக்க போகலாம் பேசிக்கா. இப்போ எனக்கு தொழிற்சாணம் அடிபட்டுருச்சுன்னா நான் சொந்தமாக தொழில் செய்ய முடியாது. இது நான் மட்டும் இல்லை, இது எல்லாமே இது எழுதப்பட்ட விதி தான். அதுக்கு மீறி நான் சொந்தமாக தொழில் செஞ்சேன்னா என் முதலீடு லாஸ் ஆகிடும்.
அதுலேயே புரிஞ்சுக்கலாம். அப்போ 10ல் ஒரு பாவி, 10ல் ஒரு பாம்புன்னு சொல்லுது விதி ஜோதிடம். அப்போ இங்கே பாவி பாம்பாவது நிற்கணும். ஆனால் இந்த லக்னத்துக்கு 10ஆம் இடத்துக்கூடிய குருவே அவர் பாதகாதிபதியாக இருந்தாலும் 10ஆம் இடத்துல இருந்தாக்க பாதகம் செய்ய மாட்டார். ஏன்னா இரு ஆதிபத்தியம், அந்த 7ஆம் இடத்துல இருந்தால் தான் செய்வார். ஆனால் இவர் 10க்கு தன்னுடைய வீட்டுக்கு 12ல மறைகிறார். அதுதான் குற்றம். தொழில் அவர் செய்ய முடியாது. இதுதான். இதில் என்ன ஒன்றுன்னா, பாதகாதிபதி தசை நடந்தாதான் பாதகாதி பலன் தரணும்னு அவசியமே இல்லை. அவர் சாரம் வாங்கியிருக்கார் பார்த்தீங்களா, பூரட்டாதின்னு ஒரு சாரம் இருக்கு, 2ஆம் பாதத்தில் நிற்கிறார். அந்த சாரம் வாங்கி தன்னுடைய 5வது பார்வை சூரியனையும் சனியும் பார்க்குறாங்க. சூரியனும் சனியும் பொருந்தா கூட்டணி ரெண்டு பேருமே. ஆனால் இந்த ராசிக்கு அவர் 10ல் இருக்காரு, சூரிய திக்பலம் பலமாக இருக்காரு, அரசியல் நல்லா இருக்குன்னா இங்கே நாங்கள் என்ன போல ஜோசியர் யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. இதுதான் கருத்து, எனக்கு தெரிஞ்ச அமைப்பு இதுதான். அப்போ இங்கே சனியும் சூரியனும் ஒரே குதிரையில் பயணிக்க முடியாது. ஏன்னா ஒரே குதிரையாக இருந்தாலும் அப்பாவும் பிள்ளையும் ரெண்டு பேருமே உள்ளே உக்காந்துட்டு போகிற மாதிரி. சனி வந்து தாமதமாக இருப்பார், சூரியன் வந்து வேகமாக இருப்பார். வேகமாக போகிற ஒரு கிரகம் தாமதமாக இழுத்துட்டு இருக்கும்னா இழுத்துன்னு போக முடியாது. அது ரைட்டில் போகும், இது லெஃப்டில் போகும். இதுக்கு அதுக்கு 7ஆம் பொருத்தம். இதில் என்ன ஒன்றுனா, சூரியன் வாங்கின சாரமும் ராகு, சனி வாங்கின சாரமும் ராகு. சாரம் வாங்கி அந்த சாரநாதன் எங்கே இருக்கான்னா சூரியனுக்கு 6ல் இருக்கார். எங்கே இருக்கார்னா செவ்வாய் வீட்டில் இருக்கார். அந்த செவ்வாய் யாருன்னா இந்த லக்னத்துக்கு 11 கூடியவரும் 6 கூடியவரும் ருண ரோகாதிபதி, வெற்றி சாணாதிபதி. 6ஆம் இடங்கிறது பவர்ஃபுல்லான இடம். அந்த வீட்டு அதிபதி செவ்வாய், அந்த வீட்டில் தான் சூரியன் இருக்காரு. அந்த சூரியன் லக்னத்துக்கு அந்த சூரியன் 10ல் இருக்காரு. ஆனால் 10ல இருந்து திக்பலம்லாம் நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன் திக்பலம் எடுத்துக்க முடியாதுன்னா சூரியன் அங்கே அடி வாங்கியிருக்கார், தன்னுடைய காரகத்தை அங்கே இழக்கிறார். ஏன்னா அந்த வீடு வந்து லக்னாதிபதி தான். லக்னாதிபதியாக இருந்தாலும் 2 வீட்டுக்கு அதிபதி. 10வது, அதாவது இந்த லக்னத்துக்கு 10வது வீட்டுக்குடையவர் யாருன்னா குரு. இது 10வது வீட்டுக்குடையவர் யாருன்னா லக்னாதிபதியே வர்றார். லக்னத்துக்கும் அவரே அதிபதி, 10க்கும் அவரே அதிபதி, தொழிற்சானம். ஆனால் லக்னத்தை பலப்படுத்திட்டாரு, தொழில் சாணத்தை கெடுத்துட்டார் லக்னாதிபதியே. அவரு லக்னத்துக்கு அதாவது 9ல இருக்கார், ஆனா தன்னுடைய 10வது வீட்டுக்கு 12ல இருக்கார். இதுதான் ஆபத்து. எப்படின்னா தொழிலை கொடுக்காது. நீ அரசியலுக்கு போ, நீ சினிமாவுக்கு நடி, சொந்தமாக பொருள் சொந்தமாக தயாரிப்பு பண்ணு, எதுவாக இருந்தாலும் இங்கே அது சித்திக்காது. ஏன்னா அந்த வீட்டுக்கு அவர் மறைகிறார். லக்னத்துக்கு 7 கூடியவரும் தொழில் சாணாதிபதி தான். மனைவி வந்த பிறகு தொழில் பண்றது, நட்பு சாணாதிபதி, பார்ட்னர் சொல்லக்கூடிய இந்த இடம், அந்த இடத்துக்கே குரு அடி வாங்குறார். அந்த வீட்டுக்கு அவர் 12ல இருக்கார். அப்ப அந்த லக்னத்துக்கு 7 கூடிய குரு அந்த பாதக ஸ்தானத்துக்கு அவர் மறையும் போது, அந்த பாதக ஸ்தானத்துக்கு மறையும் போது அந்த குருவை வரவேற்கலாம். ஆனால் அவர் சொந்த சாரத்திலேயே மறையினால அந்த இடமும் அங்கே அடிபடுது. மிதுன லக்னம் நம்ம கணக்கு போட்டால் கூட 7 கூடிய பாதகாதிபதி குருவா வருவார். கன்னி லக்னத்துக்கு பாதகாதிபதி யாருன்னா குருவா வருவார். அந்த இரண்டு ஆதிபத்தியத்துக்கு அவர் தான் குரு. அதனால தொழில் இங்க சித்திக்காது. 6 கூடியவரும் மறுதொழில். 6 கூடியவங்களா எப்படிங்களா, எப்படி சொல்லலாம்னா, வேலைக்கு போவாங்க, ஃபாரின்கெல்லாம் போவாங்க, எல்லாம் போவாங்க. ஓனருக்கு 10 கோடி ரூபா சம்பாதிச்சு கொடுப்பாங்க. ஆனால் இவங்க வாங்கிட்டு வரது 5 லட்ச ரூபா தான் வருவான். இவங்க பெருமையாக சொல்லிவாங்க, நான் 5 லட்ச ரூபா சேலரி வாங்குறேன், ஏன்னா ஓனருக்கு தாங்குறாரு. என்னத்தை தாங்குறாரு? 10 கோடி ரூபா நீ சம்பாரிச்சு கொடுக்குற உன் கம்பெனியில் நீ வாங்கிட்டு வர்றது 5 லட்ச ரூபாய் தான். இதில் வந்து உன்னை பெருமைப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லையே அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அப்போ இந்த 6 கூடிய செவ்வாய் அங்கே நீச்சமாக இருக்கார். எதுக்காக செவ்வாய் சொல்கிறேன்னா, செவ்வாய் சாரம் வாங்கி கேது உக்காந்துருக்கார். கேது யாரு? கெடுப்பார் இல்லைன்னா, கேது போர் கெடுப்பார் இல்லை, ராகு போர் கெடுப்பார் இதை கொடுப்பார் இல்லைன்னா. அங்கே இங்கே ராகு இங்கே கொடுக்கல, அங்கே கேதுவும் கெடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கார். அப்போ அந்த கேது வாங்கின சாரம் செவ்வாய் சாரம், செவ்வாய் இங்கே நீச்சம். இந்த செவ்வாய்க்கும் வீடு கொடுத்த குரு, வீடு கொடுத்த சூரியனும், அதாவது செவ்வாய்க்கு வீடு கொடுத்த சந்திரனும் தன்னுடைய ஒரே சார்ல இருக்காங்க. யாரோட சார்லனாக்கா சனியோட சார்ல இருக்காங்க. பூச நட்சத்திரம். அந்த சாரநாதன் சந்திரனுக்கு மறைகிறார். இங்க வந்து சந்திரனுக்கு மறையினால இங்க சந்திரமங்கல யோகம் இப்படிலாம் எடுக்கக்கூடாது. ஏன்னா அந்த சந்திரமங்கல யோகமே இங்க வேலை செய்யல. அதுக்கும் சொல்றேன், எப்போ ஒரு சாரல 2 கிரகம் இருக்குதோ, ஒரே சாரில் 2 கிரகம் இருந்து அந்த சாரநாதன் தனக்கு சாரம் கொடுத்த கிரகத்துக்கு மறைகிறாரோ அப்பவே தன்னுடைய வலிமையா அந்த கிரகம் இழந்துடும் விதி. அதே மாதிரி தன் வீட்டுக்கு எந்த ஒரு கிரகம் மறையுதோ அந்த கிரகம் தன் வீட்டின் பலனை செய்யாது. இது மாதிரிதான் இந்த கிரகங்கள் தொழில் செய்ய விடாது. கலத்திரசான அடி, நட்பு சாண வட்டாரங்கள், கொலாப்ஷன், இது எல்லாமே இருக்கும். அதாவது இவர் முத முதல்ல கட்சி ஆரம்பிக்கும் போது எதுக்காக இதெல்லாம் சொல்ல வரேன்னா, உங்களுக்கு புரியணுன்றதுக்காக தான், தெரியணுன்றதுக்காக தான் புரிய வரேன். அதாவது திரை உலகத்துலங்கிறது வேற, அரசியல் உலகம் என்பது வேற. இது அரசியல் உலகத்துக்கு உள்ள வந்திருக்காரு. இவருடைய தன்மை இப்போ எப்படி இருக்கும்ன்றது நல்லா புரிஞ்சுக்கங்க. கிரகங்கள்லாம் இங்கே பலமாக இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் எல்லாமே பலகீனமாக, எல்லாம் போலாக தான் இருக்குது, ரொம்ப இதுவாக இல்லை. என்னைய கேட்டாக்கா இந்த கிரகத்தினுடைய அமைப்பை நான் சொல்கிறேன். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், முதல் கோணம் முற்றிலும் கோணம்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இவர் முத முதல்ல ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார். அப்போ கட்சி ஆரம்பிக்கும் போது அந்த கட்சியில் வந்து யானை சின்னம் போடுறார். அந்த யானை என்னதுன்னு ஒருத்தர் கேஸ் போடுறார். அதுக்கு அடுத்தது அந்த கொடியில் ஒரு கலரை போடுறார். அந்த கலர் என்னதுன்னு இன்னொருத்தர் கேஸ் போடுறாங்க. அதுவும் வழக்காடு மன்றங்கள்ல இருக்கு. அப்போ முதல்லயே பிரச்சனை.
ரெண்டாவது இந்த மாநாடு, இவர் லக்னாதிபதி யாரு? புதன். இந்த லக்னாதிபதி அவருடைய தொழில் ஸ்தானத்துக்கு மறையிறார் சொன்னோம் பார்த்தீங்களா, அது இங்கே கம்மிட் ஆகுது பாருங்க. இவர் கொடி ஏத்துறாரு, 100 அடி கம்பம். இங்கே சூரியன் வேலை செய்யாதுன்னு சொன்னா சூரியன்றது யாரு? 100, 100னா 1, will power. இன்னைக்கு வெல்டோன் ஃபிகர்னாக்கா இன்னைக்கு அரசியலில் எடப்பாடி வெல்டோன் ஃபிகர் பக்காவாக பண்றார். திமுக சொல்லலாம் வெல்டோன் ஃபிகர் பக்காவாக பண்றாங்க. பிரதமர் சொல்லலாம் பக்காவாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் அரசியல் ஆளுமை இருக்கு. அதனால தான் இவங்க எது செய்தாலுமே அது பூம பார்க்காது. ஏன்னா கிரகங்கள் பூம பார்க்காம பார்த்துக்கும். அதுதான் கிரக வலிமை. இவர் ஜாதகத்தில் கிரக வலிமை கிடையாது. இவருக்கு சுக்கிர தசை யோக தசை பிரம்மாண்டமா செய்யும். மக்கள் எல்லாம் கூடுவாங்க, எல்லாம் பார்ப்பாங்க, ஓட்டு போடுவாங்களான்றது கேள்விக்குறி. இதுதான் ஆச்சரியமா பார்ப்பாங்க. ஆஹா, இவர் நடத்துகிற எல்லாமே ஒரு சினிமா ஷூட்டிங் மாதிரி தான் தெரியும், அரசியல் மாதிரியே தெரியாது. அரசியல் என்பது அதுதான் சொல்றேன். அரசியல் என்பது அரசியல் முதிர்ச்சி வேணும், ஆளுமை வேணும், அனுபவம் வேணும். இது எல்லாமே இங்கே ஃபோக்கஸாக தான் இருக்குது, ஒன்றுமே கிடையாது. ஆச்சுங்களா? இவர் கொடி ஏத்துறாருங்க, அந்த கொடி சூரிய ஓரையில உடையுது. இவருடைய லக்னாதிபதி யாரு? புதன். தொழில் ஸ்தானத்துக்கு மறைகிறார். அப்போ புதன்கிழமை உளுந்து உடையுது, யாரும் தள்ளி உள்ள தன்னால விழுது. நல்ல வேளை உயிர் போகல, இருந்தாலும் அந்த நிகழ்ச்சியில 2 உயிர் போகுது. 4 பேர் ஆஸ்பத்திரி போய் படுத்துட்டு இருக்கான்னு கேள்விதான் மீடியாவில் வருது. அதுக்கு அடுத்தது சேர்லாம் உள்ள உடஞ்சிருக்குன்றாங்க. இது ஒரு நிகழ்ச்சி வந்து இப்படிதான். அப்போ வந்து ஒரு கோல் உயர கொடி உயரம், கொடி உயர குடி உயரம்னா, அப்போ இங்கே கோலும் உயரல, குடியும் உயரல, கோல் தான் உடையுது. அப்போ அரசியலை சூரியனுடைய ஆதிக்கங்கிறது கோல் தான். அப்போ உன்னுடைய செங்கோலை பதிக்கிற இடமே உன்னுடைய சின்னத்தை பதிக்கிற இடம்னு சொல்லக்கூடியது உன்னுடைய கோல். அப்போ ஒரு கொடிமரங்கிறது சிறப்பானது. இப்போ கொடிமரம் இல்லாத கோவில்கள் இல்லை. ஒரு கோயிலில் ஒரு கொடிமரம் எதுக்கு வைக்கிறாங்கன்னா சக்தி பீடம் பலமாக இருக்குன்னு தான் அந்த கொடிமரம் அங்கே நிற்கும். அது சிவன் ஆலயமாக இருக்கட்டும், விஷ்ணு ஆலயமாக இருக்கட்டும், ஏங்க முஸ்லீம் ஆலயமாக கூட இருக்கட்டுங்க, கிறிஸ்டின் ஆலயமாக கூட இருக்கட்டுங்க, அந்த கொடின்னு அங்கே ஒன்று இருக்கும். ஆனால் தான் முருகப்பெருமான் கொடிகாத்த குமரனாக இருக்கிறான். ஆன்றோர்களும் சான்றோர்களும் இன்று வர சரித்திர இலக்கியங்களை பேசப்படுவது முருகப்பெருமானை சொல்கிறோம். ஏன்னா முருகன் வந்து செங்கோல் உயர்ந்த மன்னன், அவனுக்கு பேரு. அவன் வந்து எப்படின்னா போர்ப்படை தளபதி. யாரு? முருகன். அவன் தான் அதிகாரம். அதிகாரம் என்பது முருகன், ஆளுமை என்பது சூரியன். இங்க அதிகாரமும் இல்லை, ஆளுமையும் இல்லை, எல்லாம் ஃபோக்கஸ் ஆகுது ஜாதகத்தை. ஆனால் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். சனியோட சூரியன் சேரக்கூடாது, அங்கே ஆளுமை இல்லை, கட்டாயிடுச்சு. அதிகாரங்கிறது செவ்வாய், அவர் அங்கே நீச்சமாயிட்டார், அதுவும் கட்டாயிடுச்சு. அவர் யாரோட சார்ந்த இருக்காருன்னா சனியோட சார்ந்த இருக்கார். அவருக்கு சாரம் கொடுத்தனால சனிக்கு அவர் செவ்வாய்க்கு 12ல மறையிறார். அப்ப பலமாக இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் பலகீனமாக இருக்குது. கிரகங்கள் இங்கே வேலை செய்யலை. அப்போ இந்த அமைப்பு இப்படி தான். எதிர்பாராமல் இவருக்கு சுக்கிரதசை அமைஞ்சது பாருங்க, அதுதாங்க இவர் பணம் காசை பார்த்துருக்காரு. இனிமேல் இந்த பணம் காசு எதுக்குன்னு சொல்கிறப்பனா, இவர் வந்து திரையுலகத்தில் சம்பாரிச்ச காசை அரசியலில் இழந்துருவாரோன்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்காக இருக்குது. ஏன்னா இதுதான் விதி. கடவுள் கொடுத்துருக்கான், இந்த கதவுல கொடுத்துருக்கான், அந்த கதவுல இழந்துடாதுன்னு சொல்லியிருக்கான். அதுக்கு தான் முன்கூட்டியே இவர் கட்சி ஆரம்பிக்கும் போதே ஒரு பிரச்சனை வருது. முதல் கோணம் முற்றிலும் கோணம்னு சொன்னேன், இப்பயும் சொல்றேன், முதல் கோணம் முற்றிலும் கோணம். இவர் அரசியலை பேர் புகழ் எடுக்க முடியாது. அரசியலை இவர் முதல்வராக வர முடியாது. அரசியலில் இவர் துணை முதல்வராக கூட வர முடியாது. அரசியலில் என்னன்னு இவருக்கு தெரியாது. இனிமேல் தான் அரசியல் இவர் கற்றுக் கொடுக்க போகுது. இதான் விதி. என்னோட ஜோதிட அமைப்பு இப்படிதான். அதுக்கு அடுத்தது மதுரை மாநாடு நடந்தது. பிஜேபி நடத்திருக்கு, RSS நடத்திருக்கு, இருவரும் சேர்ந்தா நடத்திருக்காங்க. ஒரு உயிர் போயிருக்குமா? இல்லை. உங்க பார்வைக்கே வரேன், மக்கள் பார்வைக்கே வரேன். இவருடைய ஜாதகப்படி ஒரு உயிர் போகல, எல்லாம் நிறைவா சந்தோஷமா முருகனை கும்பிட்டுட்டு எல்லாமே வந்திருக்காங்க. அங்க ஒரு 6 படை முருகனே அங்க வந்திருக்கார். அப்ப ஆளுமை அங்க இருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது, இன்றைய நடைமுறையில இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம், கலைஞருடைய புள்ள, அவர் முதலமைச்சர், அவங்க அப்பாவும் முதலமைச்சர், அவர்கிட்டயும் ஆளுமை இருந்தது, இவர்கிட்டயும் ஆளுமை இருக்கு. இருந்ததுனால தான் இவர் 5 வருஷம் இவர் இன்னைக்கு தன்னுடைய ஆட்சியை சரி பண்ணிக்கிட்டு இருக்கார். அது வரவேற்க வேண்டிய விஷயம். ஆனால் இவங்களுக்கெல்லாம் ஆளுமை இருக்கு, உன்னுடைய அதிகாரத்தை அங்கே காட்ட வேண்டியது தானே, முடியல. ஏன்? 2-3 உயிர் போயிருக்குது, கார் உழுந்து உடஞ்சி, கார் உடஞ்சிருக்குது, கார் சேதமாயிருக்குது, கொடி உடஞ்சிருக்குது. நீ திரையுலகத்தில் இருக்குது சம்பாரிச்ச காசை கொண்டு வந்து அரசியலை செலவு பண்ற முதல்ல இதெல்லாம் தேவையா? அப்ப உன்னுடைய ஜாதகம் என்னன்னு இங்கே காட்டுது. சகுனம் சரியில்லை. அதுதான் சகுனம் கோணம், முதல் கோணம் முற்றிலும் கோணம்னு இதை தான் சொன்னேன். அப்ப இவர் ஜாதகம் அரசியலுக்கு ஏற்புடையது அல்ல. இவர் அரசியலில் ஜாதி சாதிப்பாரு, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. இதுதான் உண்மை. ஜோட உண்மை இதுதான். ஜோட தெரிஞ்ச யாராக இருந்தாலும் மனசாட்சியோடு இப்படிதான் சொல்லணும். இதுதான் உண்மை. இவர் புரட்சி பண்றவன் இருந்தாக்கா அந்த 100 அடி செங்கோல் உயர்ந்திருக்கணும், கார் உடஞ்சிருக்க கூடாது. கொடி சின்னத்தை ஏற்கனவே ஒரு கேஸ் நடக்குது. இப்போ இந்த கொடியில தாங்க இவருக்கு பிரச்சனை. அப்போ கொடியே நடாதான்னுது. அப்போ இன்னைக்கு ஒரு கோயில் ஆலயம் உருவாக்குறேன்னா கொடி மரத்தை தாங்க கொண்டு வந்து வைப்பாங்க. அதுதாங்க அந்த கோயிலுடைய பீடம். இன்னைக்கு சேர சோழ பாண்டியன் எடுத்துங்க, மதுரை மன்னன் வாழ்ந்த ஊர்ல இன்னைக்கு புலிக்கொடி யாரு? சோழன். சேரன் யாரு? வில்கொடி. பாண்டியன் யாரு? மீன் கொடி. மதுரையை அரசாலம் ஆட்சி செய்யக்கூடிய காமாட்சி, இது மீனாட்சி அம்மனே, அவங்க மதுரை மாநகரிலே உன்னால கொடி ஏற்ற முடியலன்னா அப்புறம் நீ அரசியல் பண்ணி என்ன பண்ண போற? நான் கேட்கல, ஜோதிடர் சொல்லுது. நீ என்ன பண்ண போற? அரசியல் சாதிக்க போறியான்னு கேட்குது. இதுதான் விதி. அதனால இவர் அரசியல்ல சாதிப்பாரான்றத விட அரசியல்ல போதிப்பார். காரணம் எப்படின்னா, கேது கூட இருக்குது. கேது இப்போ கெடுப்பார் இல்லைன்னா இல்லையா, அந்த கேது கொடுக்குது வந்து சுக்கிரன், கொடுத்து கெடுப்பது இதான் கேது.
அதனால் இவர் தன்னுடைய நட்பு நண்பர்களால் இவர் புரிஞ்சு கொள்ள முடியாமல் இவரே அரசியலுக்கு பலிக்கடாவாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாங்கள் யாரை பற்றியும் தவறாக சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஜோதிடத்தில் எது உண்மையோ அதை தான் நாங்கள் போடுவோம். பிரதமர் ஜெயிப்பாருன்னா மூணாவது ஜெயிப்பாருன்னு போட்டால் ஜெயிச்சிருக்கார், வலைதளங்களில் இருக்குது. ஸ்டாலின் ஜெயிப்பார்னு போட்டால் வலைதளங்களில் இருக்குது. எடப்பாடியார் ஜெயிப்பார்னு முதல்ல கொடுத்திருந்த வாக்கு வித்தியாசங்கள்ல முதன்மையில் வருவார்னு சொல்லியிருந்தேன். அவரை மூணாவது இடம் நாலாவது இடம் நான் சொல்லியிருந்தாங்க. வருவாருங்கன்னா வருவார், ஜெயிச்சார். அது மாதிரி இப்பயும் போட்டிருக்கேன். இன்னொரு ஜனவரிலையும் பேசியிருக்கேன். இன்னும் ஒரு 2 மாசத்துல பாருங்க, நீங்கள் நினைக்கிற எடப்பாடி அவர் கிடையாது. 1, 5, 9ன்னு சொல்லக்கூடிய ஒரு லக்னத்துக்கு இவங்க தான் முதன்மையானவர்கள். இவங்கெல்லாம் பலமாக இருந்தாக்கா இவர் ராஜபீடம் அடைவார் சொல்லியிருந்தேன். இவரை பிடிக்கிறதுக்கு இன்னும் 2 மாதம் சென்று பாருங்க, உங்களுக்கே வியப்பாக இருக்கும், இவர் எங்கேயோ இருப்பாருன்னு. இன்னைக்கு பாருங்க எவ்வளோ கூட்டம், எவ்வளோ அமைப்பு, எவ்வளோ அரசியல் சாணக்கியத்தனமாக கொண்டு போயிருக்காரு. அப்போ இவங்களுக்கெல்லாம் இருக்கு, அதிமுகவுக்கு இருக்கு, திமுகவுக்கு இருக்கு, மற்ற அணிகளுக்கு எல்லாத்துக்கும் இருக்குது, பிஜேபிக்கெல்லாம் இருக்குது. உங்களுக்கு ஏன் அங்கே அமையலைன்னா நீங்கள் கொடுத்து வச்சது இந்த கிரகத்தின் முடியாது. இதை தான் வந்து வள்ளுவர் ஒரு இடத்த சொல்றார். எப்படி எவ்வளோ அழகாக சொல்றார் பாருங்க. தன் வழி வினை வழி மாற்றான் வழி துணை வழின்னு வள்ளுவர் குறிப்பிடுறார். தன் வழினா வினை வழி, ஊழ்வினை சொல்றார். முன் ஜென்மத்தினுடைய கர்மா, இந்த ஜென்மத்தினுடைய கர்மா, தன்னோட இருக்கிறவங்க, தன்னோட சேர்ந்தவங்க, நம்ம மற்றவங்களுக்கு என்ன தீங்கு செஞ்சிருக்கிறோம், இந்த கர்மாவெல்லாம் நம்ம அனுபவிக்க தான் இந்த பிரபஞ்சம் நம்ம எடுத்திருக்கோம். இதுதான் கர்மா. அப்போ நம்ம இதை அனுபவிச்சு தான் ஆகணும்னு விதி இருக்கு. இதை தான் முதன்மைப்படுத்துகிறார். இதை தான் திருவள்ளுவர், இதை தான் அவருடைய அமைப்பு. ஓம் நம சிவாய.